Krishnagiri Bargur பகுதியில பதிமூன்று வயசு குழந்தை கிட்ட பாலியல் வன்முறை செய்த போலி என்சிசி ஆசிரியர் சிறைச்சாலைக்கு அனுப்புனாங்கல்ல, ஜெயில மர்மமான முறையில அதிகாலை இறந்து போயிருக்கிறான். இதே தினம் அவருடைய அப்பா அவரும் வாகன விபத்துல மாட்டி செத்து போயிருக்கிறார். ஒரே நாள்ல ஏ ஒன் அக்யூஸ்ட் காலி, அவருடைய அப்பாவும் ஆக்சிடென்ட்ல செத்து போயிருக்கிறாரு. எப்படி செத்தாங்க? இது மர்மமான மரணமா? இதில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? ஏற்கனவே இன்னும் பதிமூணு குழந்தைகள் வெளில வந்து அம்மா நாங்களும் இவனால பாதிக்கப்பட்டோம்னு இவன் மேல அடுத்தடுத்து புகார்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸ்பெஷல் டீம் மாவட்டந்தோறும் விசாரிக்கிறாங்க. இவன் எந்த ஸ்கூல்லாம் போனா அங்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் விசாரிக்கிறாங்க. இவனுக்கு ஹெல்ப் பண்ணது யாரு, அல்லது இவனோடு கூட்டாளிகள் இருக்காங்களான்னு தீவிர விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில காவல்துறையினுடைய கஸ்டடியில இருந்த ஒரு கைதி எலி பேஸ்ட் சாப்பிட்டு இறந்து போயிட்டான்னு செய்திகள்ல சொல்றாங்க. இது உண்மையா இல்ல வேற ஏதாவது ஒரு விஐபி பேர் அவன் வெளியில சொல்லிடுவான் என்பதால இவனுடைய மரணம் நிகழ்ந்ததா நிகழ்த்தப்பட்டதா பலருக்கும் சந்தேகம் இருக்கு. இந்த கிருஷ்ணகிரி வழக்கை பத்தி உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்தரலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த வழக்கு தப்பு செய்யணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாடம். தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சிடலாம் நினைக்காத, முன்ன மாதிரி கிடையாது. சட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கு. நீ ஒரு குழந்தை ஏமாத்தலாம், ரெண்டு குழந்தை ஏமாத்தலாம், அதோட நான் யாரும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினைச்சேன். ஒரு குழந்தை இல்ல, ஒரு இன்ச்சு ஒரு நிமிஷம் நீ தப்பு செய்யணும்னு நினைச்சா கூட போக்சோ ஆக்ட் முன்னாடி வந்து நிற்கும். S I T special investigation team, M D T multi disciplinary team, Jayashree Muralidharan அதிகாரி தலைமையில சிறப்பு குழு, மொத்த மாவட்டத்திலையும் எல்லா ஸ்கூலுக்கும் ரைடு, கலெக்டர் ஆபீஸ்க்கு பின்னாடி சர்க்கியூட் ஆபீஸ்ல எப்ப வேணா யார் வேணா வரலாம், யாரை பத்தி வேணா கம்ப்ளைண்ட் தரலாம். ஒரு பரந்துபட்ட விசாரணை. நீ அரசியல் இருப்பியா? நாம் தமிழர் கட்சியை உன்னைய கட்சி விட்டு தூக்கிருச்சு. காணாம போவியா? தனிப்படை அமைச்சு சில மணி நேரத்துல உன்னை தூக்கியாச்சு. ஜெயிலுக்குள்ளார நீ இருந்தே ஆகணும். ஆனா ஜெயிலுக்குள்ளார போட்ட பிறகு நீ தப்பிச்சிடலாம், கேஸ் நடக்கும், பல வருஷம் நடக்கும் நீ நினைப்ப. ஆனா இன்னைக்கு நீ செத்துட்ட, உன்னால மன உளைச்சலா இருக்கான உன்னுடைய அப்பா இறந்துட்டாரு. இப்ப அந்த குடும்பத்துல ஆண்களே இல்ல. உன்னுடைய குழந்தை இருக்கு, ஒரு குட்டி பாப்பா. இப்ப அது நிலைமை என்ன? உன் குழந்தைக்கு இப்படி ஒண்ணு நடந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? அதே மாதிரிதான் மத்த வீட்டு குழந்தையும் படிக்கணும் தானே அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புறீங்க. அப்படிப்பட்ட உன் குழந்தைக்கு ஒரு கெட்டது வரக்கூடாதுன்னா மற்ற குழந்தைக்கு இந்த கெட்டது பட்டது உனக்கு எப்படி புத்தி வந்தது? எனவே இந்த வழக்கு தப்பு செய்யற, தப்பு செய்து கொண்டிருக்கிற, தப்பு செய்ய நினைக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு படம். தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுமையா பார்த்து இந்த அவேர்னஸ் மெசேஜ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏற்கனவே இந்த கிருஷ்ணகிரி கேஸை பத்தி முதல்ல பேசியவர்கள்ல நாமளும் ஒருத்தங்க. அந்த மாவட்டத்துல பர்கூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல என்சிசி கேம்ப்னு போய் அவன் வந்து பர்மிஷன் வாங்குறான். யாரு இந்த சிவராமன்? அந்த வட்டாரத்துல பல புது பிரச்சனைக்கு போய் நிக்கிறது, அரசியல்வாதியா காட்டிக்கிறது, என்சிசி ஆபீசர்னு சொல்லி பல ஸ்கூல்ல போய் காசு வாங்கி ஏமாத்தக்கூடிய ஸ்கேம்ஸ்டர். அந்த என்சிசி கேம்புக்குள்ளார பெண்கள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் எல்லாம் தங்கியிருந்தாங்க. அதுல ஒரு பெண் குழந்தைய நடுராத்திரி மூணு மணிக்கு எழுப்பி சீரழிச்சிட்டான்.
அந்த குழந்தை வயிற்று வலி தாங்காம போய் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்கு. காப்பாற்ற வேண்டிய டீச்சர்ஸ், நீ பப்பாளி பழம் சாப்பிடு, அன்னாசி பழம் சாப்பிடு, வயிற்றுல எதுவும் குழந்தை தங்கிடாம தப்பிச்சுக்கோன்னு அந்த குழந்தைக்கு மாபெரும் அநீதியை, அதர்மத்தை, தீமையை செஞ்சுட்டாங்க. ஸ்கூல் பேரு கெட்டுறோம்னு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எப்படியாவது இந்த விஷயத்தை மூடி மறைக்க ட்ரை பண்ணாங்க. வயிறு வலி தாங்காம அந்த குழந்தை பெத்த தாய்கிட்டையும் தகப்பங்கிட்டையும் சொல்லி அவங்க இந்த கொடுமையை சைல்ட் லைன் ஹெல்ப் லைனுக்கு ஒரே ஒரு ஃபோன் அடிச்சு அந்த ஒற்றை ஃபோன் கால், ஒரு ஹெல்ப் லைன் மொத்த தமிழ்நாடே திரும்பி பார்க்குற மாதிரி இந்த கேஸை பூதாகரமா மாத்திருச்சு. அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்ங்க. முன் வந்து சொன்னீங்க பாருங்க, உங்களால என்ன தெரியுமா ஆச்சு? இன்னும் பதிமூணு குழந்தைங்க ஆமா என்னையே இந்த மாதிரி பண்ணா, அன்னைக்கு என்ன பண்ணா, இந்த தேதியில இப்படி பண்ணான்னு பதிமூன்று குழந்தைகள் வந்து ஒரு சீரியல் அஃபண்டர், ஒரு சைக்கோபாத்த, மனித போர்வையில் வாழ்ந்த மிருகத்தை பத்தி வெளியில வந்து சொன்னாங்க. எல்லா குழந்தைங்க நான் கையெடுத்து கும்பிடுகிறேன். உங்களுக்கு வந்த தீமை இன்னொருத்தங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு வெளில வந்து சொன்னீங்க பாருங்க. உங்களை போன்ற ஒரு தைரியசாலிகள் உலகத்திலே இருக்க முடியாது. நீங்க தான் சேஞ்ச் மேக்கர்ஸ், நீங்க தான் இந்த உலகத்தினுடைய மிக சிறந்த உதாரணங்கள். விளைவு, எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கப்பட்டு மாவட்டத்தோறும் போ, எல்லா ஸ்கூலுக்கும் ரைடு விடு, எம்டிடி மல்டி டிசிப்ளினரி டீம் போட்டாங்க. ஒரு பெரிய பெண் அதிகாரி தலைமையில ஒரு பெரிய விசாரணை குழு அமைக்கப்பட்டது. பெற்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள் யாரு வேணா வந்து கம்ப்ளைண்ட் சொல்லலாம். தீவிர விசாரணை நடக்குதுங்க அந்த மாவட்டம் முழுக்க. இதற்கு நடுவுல காணாமல் போனவனை தனிப்படை பிடித்த போது போலீஸ் பிடியிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணி வலிக்கு விழுந்து கால் உடைஞ்சிருச்சு. அந்த கால் எப்படி உடைஞ்சதுன்னு உலகத்துக்கே தெரியும். உடைய வேண்டிய கால் தான் அது. அப்படி அந்த கால் உடைஞ்ச பிறகு இவனை முறைப்படி ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. ஜெயில அவன் அடுத்தடுத்து உடல் உபாதைகளுக்கு ஆளானதா சொல்றாங்க. ஒரு பக்கம் உடைஞ்ச காலோட ஜெயில அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் இவனால இப்படி குடும்ப பேர் கெட்டு போச்சேன்னு இவனால் மன உளைச்சலுக்கு ஆளான இவனுடைய தகப்பனார் அசோக்குமார் அவர்கள், பாவம் அந்த மனுஷன் ஃபுல்லா சரக்கடிச்சுட்டு வாகனத்துல போகும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல மது போதையில சிக்கி காவேரிப்பட்டினம் பகுதியில அங்கேயே இறந்து போயிடுறார். அந்த குடும்பம் மாறுறதுக்குள்ள ஜெயிலுக்குள்ள இருந்தான் பாருங்க. இவனுடைய உடல் உறுப்புகள்ல பல பிரச்சனைகள் வருது. கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க இவன் எலி பேஸ்ட சாப்பிட்டு இருக்கான் என்று சொல்றாங்க. எங்க இந்த எலி பேஸ்ட்? ஜெயிலுக்குள்ள எது எலி பேஸ்ட்? அப்ப ஏற்கனவே இவன் கல்யாணம் பண்ணா பாருங்க, காதலித்து ஒரு பெண்ணை சாதி மறுப்பு திருமணம் செய்து அந்த பெண்ணை பல கொடுமைகள் செய்து அந்த பெண் மூலமாக ஒரு குட்டி பாப்பா இருக்குங்க, மூணு வயசு குழந்தை இருக்குன்றாங்க. அந்த பெண்ணோடு தனது காதல் மனைவியோடு பல பிரச்சனைகள் மனக்கசப்புகள் வந்தபோது அந்த பெண்ணை பழிவாங்குவதற்காக சில வாரங்கள் முன்பு இந்த ரேட் பாய்சன் சொல்லப்படுற இந்த எலி பேஸ்ட்டை வந்து அவன் சாப்பிட்டதா சொல்றாங்க.
எலி பேஸ்ட் என்பது ஒரு கொடிய கெமிக்கல் நஞ்சு. தயவு செஞ்சு உங்க வீட்டுல இருந்தா தலையை சுத்தி தூக்கி போட்டுருங்க, அதை வாங்காதீங்க. நம்ம மருந்து சாப்பிட்றோம்ல, மாத்திரை சாப்பிட்றோம்ல, ஊசி போடுறாங்களே, இதெல்லாம் எங்க டெஸ்ட் பண்றாங்க? லேப்ல ஒரு எலிக்கு டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் வந்த உடனே அதை மனுஷனுக்கு தராங்க. ஒரு எலி குணமானா மனுஷன் குணமாவான். எலிக்கு அந்த நோய் போச்சுன்னா மனுஷனுக்கு போகும். எலி செத்துருச்சுன்னா மனுஷனுக்கும் அதே நோய். அப்ப அந்த எலி பேஸ்ட்ங்கிறது மாபெரும் நஞ்சு. இதை போன்ற நஞ்செல்லாம் நம்ம வீட்டுல இருக்கவே கூடாது. குழந்தைங்க இருக்க வீட்டுல தயவு செஞ்சு கவனமா இருங்க ப்ளீஸ். மறந்து கூட யாரையோ பழி வாங்குற ஏதோ பண்றேன்ட்டு இந்த போன்ற விஷயங்களை நீ ஈடுபற்றவே கூடாது. தெளிவா இருங்க. இந்த எலி நஞ்சை வந்து அவன் அப்ப சாப்பிட்டது அவன் உடல் உறுப்புகள்ல உள்ளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு வளர்ந்து ஒவ்வொரு உறுப்பா செயலிழந்து கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷனுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல செயற்கை சுவாசம் வச்சு டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணி அதிதீவிர மருத்துவம் கொடுத்துமே அது பலனளிக்காம விடியற்கால அஞ்சரை மணிக்கு சிவராமன், பாலியல் குற்றவாளி சிவராமன் செத்தே போயிட்டான். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மரணத்துல சில சந்தேகங்கள் இருக்கு என்று ஒரு அதிர்ச்சியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். ஒரு பக்கம் யாராவது ஒரு பெரிய ஆளுங்க பேரை சொல்லிடுவானோ என்று ஒரு சந்தேகம் சிலருக்கு வரலாம். இன்னொரு பக்கம் இவ்வளோ பெரிய ஒரு குற்றத்தை தனி நபரா செய்திருக்க வாய்ப்பில்லை, ஒருவேளை கூட்டாளிகள் யாரா இருப்பாங்களே, அவங்க யாராவது அவங்களுடைய நேம்ஸ் ஐடென்டிட்டி வெளில வந்துரும்னு அவங்க ஏதாவது பண்ணாங்களா என்று ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றவாளியினுடைய பேக் ஸ்டோரி அதையும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. லோக்கல்ல இவன் மேல ஏற்கனவே ஒரு கேஸுங்க, ஒரு நில மோசடி வழக்கு, போலியா கோர்ட்டு தயாரித்ததை போன்ற ஆவணங்கள் தயாரித்தது, வங்கி கணக்குகளை போலியாக காண்பித்து பண பரிமாற்றம் செய்தது, பண மோசடி, இதை போன்ற பல மோசடி வழக்குகள் இருக்கு. அரசியல் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பாதி வழக்குகள் உண்மையா இருக்கும், பாதி வழக்குகள் புனையப்பட்டதா இருக்கும். ஆனா வழக்கு என்பது அவர்கள் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியா மாறி இருக்கும். அதை போன்ற இவன் மீதும் பல வழக்குகள் இருக்கு. இவனால் பாதிக்கப்பட்ட பழைய எதிரிகள் யாராவது சேர்ந்து இது மாதிரி செஞ்சாங்களா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் காலம் தான் பதில் சொல்லும். என் பயம் ஒண்ணுதாங்க, தயவு செஞ்சு இந்த கேஸ் இதோட நீர்த்து போக விட்டுறாதீங்க. அதான் அவன் செத்துட்டானே, அவன் தான் குற்றவாளி, அவன் செத்துட்டான்னு ஃபைலை மூடிடாதீங்க ப்ளீஸ். இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா ஒரு அஞ்சு நாளா அந்த ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, மீதி எல்லா ஸ்கூல்லையும் விசாரணை நடத்துறாங்க. கோவை மேற்கை சேர்ந்த காவல்துறையோடு சேர்ந்து சிறப்பு புலனாய்வு குழு, சிறப்பு ஒழுங்கு நடவடிக்கை குழு மற்றும் பல பெண் அதிகாரிகள் சேர்ந்து உங்க புலன் விசாரணை செய்துக்கிறீங்க. இதை தயவு செய்து நீங்க தொடருங்க. முடிஞ்சா முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் அப்பப்ப இது மாதிரி ரைடுக்கு போய் அங்கங்க நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு நம்பிக்கையை கொடுங்க. பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்புவது அவர்கள் வாழ்க்கை மீது நாங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து பத்திரமா குழந்தைகள் திரும்பி வந்துருவாங்க என்பது இந்த சிஸ்டத்தின் மீது பெற்றோர்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கை. இதை காப்பாத்துங்க. அப்ப எந்த இடத்துலயும் ஒரு சின்ன குழந்தைக்கு கூட யாராவது தீங்கு செய்யணும்னு நினைச்சானா அவனுக்கு ஒரு பயம் வரணும்னா சட்டங்களை கடுமையா கொண்டு வாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்த பெரும் ஆயுதங்க போக்சோ. இந்த கேஸ்ல மட்டும் அவன் மர்மமான முறையில சாகாம இருந்திருந்தானா பன்னெண்டு மாசத்துல அவனுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு தண்டனை உறுதி செஞ்சிருக்கோம்.
மத்த வழக்குல நான் குற்றச்சாட்டு சொன்னேன்னா அந்த குற்றச்சாட்டை நான் நிரூபிக்கணும். போக்சோ ஆக்ட்ல குற்றச்சாட்டை சொன்னா குற்றவாளி தான் தான் குற்றம் செய்யல நிரூபிக்கணும். போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், போலீஸ் ஸ்டேஷன்ல என்கொயரி இல்ல, வீட்டுக்கே ஒரு ரிலேட்டிவ் வருவதை போல அந்த பெண் குழந்தையோடு ஒரு பெண் அதிகாரி பேசி முடிஞ்சா வீடியோ கால்ல கூட நீதிபதி அந்த வாக்குமூலத்தை பதிவு பண்ணி எல்லா வகையிலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூடவே நிற்கக்கூடியது போக்சோ ஆக்ட். இதுல பதிமூணு போக்சோ ஆக்ட் இருக்குங்க. பதிமூணு குழந்தைகளுக்கு நீதி வேணுங்க. இன்னும் எத்தனை குழந்தைங்க வெளில சொல்லுன்னு தெரியலைங்க. எல்லா குழந்தைக்கும் நீதி வேணும். இவன் செத்துட்டாலும் இந்த கேஸை நிறுத்து போக விடாதீங்க. ரெண்டு, வீடுகள்ல இதை போன்ற குழந்தைகள் இருக்கிற வீடுகள்ல இதை போன்ற அளவுக்கு அதிகமான கெமிக்கல் நஞ்சு இருந்தா தயவு செஞ்சு அதெல்லாம் தூக்கி போடுங்க. மூணாவது, உங்க வீட்டுல இந்த நஞ்சை விட கொடூரமானவங்க, நல்லா பேசி பழகிறவன், சொந்தக்காரவன், தெரிஞ்சவன், தெரியாதவன், ஆசிரியன், யாரோ ஒருத்தன், அவன்கிட்ட அந்த குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைக்கு ஏதோ எந்த தீங்கும் வந்துடாம இருக்கணும். அப்படி ஒருவேளை நடந்துருச்சுன்னா அந்த குழந்தை வந்து மனம் விட்டு நம்ம கிட்ட சொல்ற மாதிரி ஒரு ஸ்பேஸை கொடுங்க. மூணு, அப்படி சொல்லிட்டா உடனே சைல்டு ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணுங்க. ரிவர்ஸ்ல பத்து ஒன்பது எட்டு ஒன் ஜீரோ நைன் எயிட் மைண்ட்ல நிக்கணுங்கிறதுக்காக ரிவர்ஸ்ல சொல்றேன். பத்து ஒன்பது எட்டு ஒரு ஃபோன் அடிச்சா போதும், நீங்க கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாங்க. தயவு செஞ்சு உங்களுக்காக தான் காவல்துறையும் சட்டத்துறையும் கடமையற்ற காத்திருக்கு. இதெல்லாம் சீரியஸான கேஸ், இதோட கிராவிட்டியே வேற, எவனா இருந்தாலும் தப்பிக்க முடியாது. உடனே தயங்காம வெளில வந்து சொல்லுங்க. உங்க குழந்தைக்கு நடந்த ஒரு அநியாயம் இன்னொரு குழந்தைக்கு நடக்காம தடுத்துருங்க. உங்க வீட்டுல பெண் குழந்தையை பத்திரமா வளர்க்குற மாதிரி ஆண் குழந்தைக்கு புத்திமதி சொல்லி வளர்த்துருங்க. ஒரு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்கிடுவோம். இந்த வழக்குல சோஃபார் ஏ ஒன் காலி, அவங்க அப்பா ஆக்சிடென்ட்ல காவிரிப்பட்டினத்துல செத்துட்டார். ரெண்டு பேரினுடைய உடல் கூராய்வு இன்னும் முடியல. முடிஞ்ச உடனே அந்த தகவல்களையும் நான் கொண்டு வருவேன். வழக்கு எப்படி செல்கிறது நான் விட மாட்டேன். ஃபுல்லா ஃபாலோ பண்ணி நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். உங்கள் கருத்து என்ன இந்த வழக்கை பத்தி கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நான் பேச வேண்டும் சுட்டி காட்டுங்க. ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகத்தை, ஒரு பெட்டர் கம்யூனிட்டியை உருவாக்காம நாம் ஓய போவதே இல்லை. நமது பயணம் தொடரும். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.